கடந்த ஒரு வாரத்திற்கு மேலாக ரிப்பன் பில்டிங் வளாகத்தில் தூய்மை பணியாளர்கள் போராட்டம். தனியார் மயமாக்கப்படுதலை எதிர்த்து இவர்கள் போராட்டம். அரசு தரப்பில் பல சுற்று பேச்சுவார்த்தை, ஆனாலும் முடிவுக்கு வரவில்லை போராட்டம். திடீரென்று தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜயை சந்தித்து கோரிக்கை. அவரும் காட்டமாக அறிக்கை வெளியிட்டார். இச்சூழலில் இந்த போராட்டம் இன்னமும் முடிவுக்கு வரவில்லை. இதனால் சென்னையைச் சேர்ந்த தேன்மொழி என்பவர் பொதுமக்களுக்கு இடையூறாக இருப்பதாகவும் சட்டத்துக்கு புறம்பாக அனுமதி பெறாமல் போராட்டம் நடத்துவதாகவும் உயர்நீதிமன்றத்தில் வழக்கு. இந்த வழக்கை விசாரித்த உயர்நீதிமன்றம் சட்டத்துக்கு உட்பட்டு ரிப்பன் பில்டிங் வளாகத்தில் இருக்கும் போராட்டம் நடத்தும் தூய்மை பணியாளர்களை வெளியேற்ற உத்தரவிட்டுள்ளது. அனுமதி பெறாமல் போராட்டம் நடத்துவது தவறு என்று கூறிய உயர்நீதிமன்றம் அவர்களை உடனடியாக அப்புறப்படுத்த உத்தரவிட்டது. இச்சூழலில் வருகின்ற 15ஆம் தேதி ஆகஸ்ட் மாதம் மேயர் ரிப்பன் பில்டிங் வளாகத்தில் கொடியேற்று நிகழ்ச்சி நடைபெறுவதால் அதை முன்னிட்டும் இந்த வழக்கு தொடரப்பட்டிருக்கலாம் என ஒரு செய்திகள் தெரிவிக்கின்றன.